வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மீனராசி அன்பர்களே, இந்த Margazhi month எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். ராசிநாதன் மூன்றுல மறையக்கூடாது, மறைஞ்சிருக்கார். சரி, உங்க ராசியிலேயே குரு பகவான், அதாவது ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது யார்? ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம். உங்க தலையில உங்க மூளையிலேயே ஒரு ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு பயப்பட வேண்டிய தன்மை. ஏழரை சனியில இப்ப விரய சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ விரயம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கும். ராகு அங்க ராசியில இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக ஆசை பாசங்கள், ஆசைகளை அதிகமாக கொடுத்து எதையாவது ஒண்ணு கவுத்து விடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கும் ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுக்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஏதாவது ஒண்ணு, ராகுன்னா அந்நியர்கள், ஒரு பிரம்மாண்டம், ஏதாவது ஒன்று இதை செஞ்சு அதை பெருசாக்கிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்துவிடும். கவனம், கவனம், கவனம். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தான அதிபதி செவ்வாய் எங்க போயிருக்கார்? அஞ்சாம் இடத்துல நீச்சமாக உட்கார்ந்துருக்கார். நீச்சம் என்ற ஒரு வலுக்குறைவு. சனி பார்க்கிறார், விரையாதிபதி பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் விரயத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப குடும்பத்தில் சில சலசலப்புகளை உருவாக்க காத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சின்ன விஷயத்துக்கு பெருசாக மாற்றக்கூடிய தன்மை, ஒண்ணுமே இல்லாது ஆனா சண்டைகளை ஏதாவது கொடுத்துரும். மூன்றாவது நபர்களை உங்க குடும்ப விஷயத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிற தன்மையை ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள். சனி என்கின்ற கிரகம், சனி என்கிறதாலே மூன்றாம் பார்வையை குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது சனி எங்க பார்க்கிறாரோ அங்க ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கு அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் குடும்பத்தை கரெக்டாக பார்த்து கொள்வதும், தேவையில்லாதவற்றை விலக்கி விடுவதும், சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணிக்கிறதும் நல்லது. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கிக்கு மகிழ்ந்துக்கலாம், சுப விஷயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சியை தருவார், தைரிய வீரியத்தை தருவார். அதாவது பிரயாணத்துக்கு சிறு தூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஏன்னா ராகு அங்க இருக்கார், ராசிலேயே இருக்கார். ராகுன்னு என்ன, வெளிநாட்டுக்கு போறது அல்லது தூர பாம்பு எப்படி ஒரு இடத்துல சும்மா இருக்குமா? இருக்காது, ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி சில அலைச்சல் திருச்சல்களை கொடுத்தாலும் அதன் மூலமாக தனவரவு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா மூன்றாம் அதிபதி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். பிரயாணத்தின் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கும். என்ன, அதன் மூலமாக தனவரவுங்கிறது இருக்கும். கொஞ்சம் டிராவல் அலைச்சல் கொடுத்தாலும் அதன் மூலமாக அனுகூலங்கள்.
ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். விற்பனை சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, ஏன்னா உங்க ராசிநாதன் அங்கே இருக்கார், வியாபாரம் விற்பனை இதெல்லாமே இந்த மாதிரியான விஷயத்துல உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது. தாயின் மூலமாக நன்மைகள், தாய் தந்தையின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா Margazhi month இருபதாம் தேதி பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்து சூரியனோட சேர்ந்து நல்ல பலத்தோட சூரியன் புதன் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் சேர்ந்து அந்த சூரியனும் புதனும் இணைந்து நான்காம் இடத்தை பார்க்குது. சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறதுன்னு அர்த்தம். தாயின் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அதன் மூலமாக சில விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமாக உண்டு இந்த மீன ராசி என்பர்கள். அதான் சொல்றேனே, செலவு உண்டு, அதை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஆறாம் அதிபதியாக புதன் சூரியன் வர்றார் அல்லவா, அப்ப கடன் கிடைக்கும். சூரியன் திக்பலத்துடன் வலிமையாக பத்தாம் இடத்தில் உங்க ராசிநாதன் வீட்டுல இருக்கார் அல்லவா, ஆறுங்கிறது கடன் அல்லவா, அப்போ ஒரு வீடு வாங்க, நாலாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப கடன் இருக்கும். ஆனா கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகு உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார். அப்போ வீடு பிரம்மாண்டமாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து கடனை அதிகப்படுத்தி விடுவார். அப்ப அடுத்து வரக்கூடியதுல சனி வந்து உங்க ராசியில வந்து உட்கார்ந்துருப்பார். அப்ப ராகு சனி சேர்ந்திருக்கு, ஜென்ம சனி. அப்ப கடன், கடனை கட்டணும், கடன் ரொம்ப இருக்கு அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து ஒரு மன உளைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். சரி, அடுத்து குழந்தைகள் நலன் நன்றாக இருக்குமா? குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. சுக்கிரனுடைய பார்வை அந்த செவ்வாயின் மீது பதிகிறது. அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் பதினோராம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு திடீரென்று வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கும், இதுவரை கிடைக்காம இருக்கும், திடீர்னு கிடைச்சிரும், வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கும். அல்லது வெளிநாட்டுக்காக படிக்கக்கூடிய விஷயங்கள், ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. வேலை நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் திக்பலத்துடன் சூரியன் வலிமையா இருக்கார். அப்போ திடீர் வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க ரீதியில் வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு. ஸோ இந்த மாதிரி அரசு ரீதியில் அரசாங்க ரீதியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஸோ ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். காதல் இருக்கும், ஒரு சிலர் காதல் உண்டு, காதல் கை கூடும். காதல் சார்ந்த விஷயத்தில் காதல் செய்கிறவங்க அது வீட்டுக்கு தெரியப்படுத்துவாங்க. தாய் தகப்பன் சார்ந்த விஷயங்களுக்கு உள்ள சென்று போகும். அதுக்கு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. சரி, ஏழாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அப்ப கேதுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம் தான். அப்ப என்ன, கணவன் மனைவி குடும்ப விஷயங்கள், கலத்திர விஷயங்கள், ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கரெக்டா இருந்துக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கேது உட்கார்ந்திருக்கார் ஏழாம் இடத்துல, கூட்டு தொழில் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ கூட்டு தொழிலில் ஒரு விஷம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷத்தன்மை இருக்கு. அப்ப சரியாக இருப்பது நல்லது. அதாவது கூட்டு தொழில் ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்குன்னா கணக்கு வழக்கு மற்ற விஷயங்கள் சரியாக பார்த்து கொள்வது, சரியாக டீல் செய்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம், அதாவது பதிமூன்றாம் தேதி மார்கழி பதிமூன்று இருபத்தெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விரயஸ்தானத்துல போகிறார். எட்டுக்குரியவன் பனிரெண்டில் போய் மறையிறது நல்லது. திடீர் அதிர்ஷ்ட, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராகு யோகம். ஸோ அந்த அமைப்பின் அடிப்படையில் சில வகை நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறதுன்னு சொல்லலாம். எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு மாற்றம் என்பது இந்த மாதம் உண்டு. அது எந்த மாற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. திடீர் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு ஒரு வேலையை உதறி தள்ளுவது, கோபப்பட்டு அதை வெளியில வருவது கூடாது. அப்படியும் இந்த மீனராசி என்பர்கள் ஒரு மாற்றம் வேணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் வேலையை விடணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திலிருந்து அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு ஒரு டிசிஷனை எடுக்கக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பி திருப்பி சொல்றேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இனி வரக்கூடிய மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்கிறதுனால, அந்த உங்க ஜென்மத்திலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால, சனியும் ராகுவும் இணைந்து பாவத்துவமாக அங்கே இருக்கின்ற காரணத்தால சில அழுத்தங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய சில டிசிஷன் தவறு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாலே சில விஷயங்களில் இப்ப இருந்தே இந்த மார்கழி மாதத்திலிருந்தே ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அது பல விஷயத்தில் பல கோணத்தில் ஆராய்ந்து எடுப்பது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன், திடீர் சொல்றேன், இதை சொல்லிட்டே இருக்கிறேன்னா ராகுங்க இருக்க, ராகுங்கிறது என்ன, பிரம்மாண்டம், ஆசையை அபிலாசையை தூண்டி விடுவது, தூண்டி விட்டு செய்து விட்டு பின்னர் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வைப்பது என்பதை மட்டும் புரிந்து கொண்டாலே இந்த மீனராசினருக்கு நல்லது. அதுக்காக எல்லா மீனராசி என்பவர்களுக்கும் இதற்கு கெடுபலன்கள் நடந்து விடுமா அப்படின்னா கிடையாது. தசா புத்தியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கும் போதுனா பெரிய கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியினுடைய தசா புத்திகள் நடக்கும்போது நிச்சயமாக கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதில் ஏதாவது ஒரு இடத்துல சிக்க வைத்து விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சு இருக்கின்ற காரணத்தால ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் இந்த மாதம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை என்று ஆ அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வர இருக்கிறது. அன்றைய தினம் அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டாலே தொழில் விஷயத்தில், கடன் விஷயத்தில், நோய் விஷயத்தில், எதிர்ப்பு விஷயத்தில், பகை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.